வருகின்ற 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024 மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை கொடை ரோட்டில் உள்ள அம்மாப்பட்டில் இருக்கின்ற தூய வனத்து அந்தோணியார் ஆலயத்தில் மாலை 6 மணி முதல் 8:30 மணி வரை அற்புத சுகம் தருகின்ற திருப்பலியும் சுகமளிக்கின்ற ஆராதனை நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். நம் குடும்பங்களில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள், சாத்தானின் பிடியிலிருந்து நம் குடும்பம் வெளியேற, குழந்தைகள் நல்ல முறையில் படிக்க, நாம் செய்கின்ற விவசாயம் செழிக்க, ஆடு மாடுகள் ஆசிர்வதிக்கப்பட, நாம் எடுக்கின்ற செயல்களில் வெற்றி காண, இளையோர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க அனைவரும் வருவோம். ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து ஜெபிப்போம். ஆசீர்வாதங்களை பெறுவோம். இதை அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளவும். வழி நடத்துகின்றவர் அருட்தந்தை ஏ. கிறிஸ்துராஜ், MSFS, Nalam, Dharmapuri. உங்களை அன்புடன் அழைக்கும் பங்கு தந்தை சகாயராஜ் மற்றும் இணை பங்கு தந்தை ஆரோக்கியசாமி. அனைவரும் வருவோம். ஆண்டவரை அனுபவித்து அற்புதங்களை காண்போம். தினமும் 2 நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவித்து அற்புதங்களை காண இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.